கடன் அடைக்க சிறந்த நேரம், கடன் அடைக்க உகந்த ஓரை, இந்த மாதிரி தகவலை பற்றி நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதே மாதிரி கடனை அடைக்க உகந்த நேரம் மட்டும் இல்லைங்க, கடன் அடைக்க உகந்த நாள் எது, கடன் அடைக்க உகந்த நட்சத்திரம் எது, அதே மாதிரி கடன் கொடுக்கக்கூடாத நாட்கள் எது, கடன் வாங்க உகந்த ஓரை எது, கடன் வாங்க உகந்த நாட்கள் எது, இப்படி பல தகவல்களை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி இருவருமே சம்பாதிக்கிறாங்க. இருவரும் சம்பாதித்து என்ன பயன்? கடன் இருந்து கொண்டே தான் இருக்குதுங்க. இந்த கடனை அடைக்கிறதுக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டே இருக்கும். ஆக இப்படிப்பட்ட கடனை அடைக்க வேண்டும் அப்படின்னு தான் எல்லோருமே உழைக்கிறோம். கடனை சுமையாக வரக்கூடாது, நான் கடனை சீக்கிரம் அடைக்க வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இதற்காக கோவில் குளத்துல சென்று ஏதும் பரிகாரம் வந்து இருந்தால் செய்யறோங்க. ஆனால் ஆன்மீகத்தில் எந்த பரிகாரம் செய்யாமல் குறிப்பிட்ட நேரத்தில் கடனை கொடுத்தா மீண்டும் கடன் சுமை இருக்காது அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அது நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை. அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடன் அடைக்கிறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல நம்ம வாங்கும் கடனை சீக்கிரமாக அடைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு உறுதியாக இருந்தாலே நமது கடன்களை சீக்கிரமாக அடைச்சி விட முடியும். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நாட்களில் கடனை திருப்பி அளிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வாங்கிய கடனை மிக விரைவிலேயே அடைச்சிடலாங்க. அது என்ன நேரம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். கடனை அடைக்க உகந்த நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் வாங்கி இருக்கக்கூடிய கடனை செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் காலை ஆறுலேருந்து ம ஏழு மணிக்குள்ள, மதியம் ஒன்றுலேருந்து இரண்டு மணிக்குள்ள திரும்ப கொடுக்க ஆரம்பித்தீங்க அப்படின்னா கடனை சீக்கிரம் அடைச்சிடலாம். அதே கடனை அடைக்க மைத்திர முகூர்த்தம் அப்படின்னும் இருக்குது. அது ஒவ்வொரு டைமும் அதை உங்களுக்கு நான் வீடியோவாக பதிவும் இட்டுட்டு வரேங்க. அதே மாதிரி கடனை அடைக்க உகந்த ஓரை அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடனை அடைப்பதற்கான நல்ல நேரம். அந்த செவ்வாய்க்கிழமை அன்று குளிகை மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்குள்ளே வரக்கூடிய அந்த நேரமே கடன் அடைக்க சிறந்த நேரம். சனி ஓரையில் நீங்கள் வாங்கிய கடனை திரும்பி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா கடனை சீக்கிரமாக வந்து அடைச்சிடலாம்.
அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கும் நிலைமையும் ஏற்படாது. கடனை அடைக்க உகந்த நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேது மற்றும் செவ்வாய் இணைந்த நேரங்க. அதான் மைத்ர முகூர்த்த நேரம், கடனை அடைக்க சிறந்த நேரம். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியும் கடனை அடைக்க சிறந்த நாளுங்க. கடனை அடைக்க உகந்த நாட்களில் மிக முக்கியமான நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கரிநாள். ஒரு மாதத்தில் இரண்டு இல்லைன்னா மூன்று கரி நாட்கள் வந்து வரும். அந்த நாட்களை நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க பயன்படுத்திக்கலாம். கடனை அடைக்க மரண யோக நாட்களும் சிறந்த நாட்கள். கடனை அடைக்க உகந்த நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்லையும் கடனை அடைப்பது மிக சிறந்த பலனை அளிக்கிறது. அது என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னா அஸ்வினி மற்றும் அனுஷம் ஆகிய இரண்டு நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் கடனை திரும்ப கொடுக்க ஆரம்பித்தீர்கள் அப்படின்னா கடனை சீக்கிரமாக அடைச்சிடலாம். அதே மாதிரி நம்ம இப்போ சொன்னக்கூடிய நேரம், நாட்கள், நட்சத்திரம், ஓரை இதெல்லாம் நீங்கள் வாங்கிய கடனை அடைக்க உகந்த நாட்கள் நேரங்க. இதே கடனை கொடுக்கக்கூடாத நாட்கள் அப்படின்னா கார்த்திகை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, விசாகம், மூலம் போன்ற நட்சத்திரங்களில் வரும் நாட்களில் யாருக்குமே வந்து கடன் வந்து கொடுக்கக்கூடாதுங்க. வ கடன் வாங்க உகந்த ஓரை அப்படின்னா குரு சர்ப்ப கிரகங்களும் சேர்ந்து நிற்கும் போது கடனை வாங்கக்கூடாது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நடைபெறும் போது கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்க உகந்த நாட்கள் அப்படின்னா நீங்கள் கடன் வாங்குவதற்காக இருந்தீங்கன்னா ஆன்மீகத்தின்படி திங்கள், புதன், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் கடனை வாங்கலாம். இந்த கிழமைகளில் நீங்கள் பணத்தை வாங்குவதன் மூலமாக கடனை சீக்கிரமே கொடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.